பெண்கள் வைரம் அணியலாமா?
நல்லா இவ்வளோனா இவ்வளோ நல்லா அதில் நிறைய ஒரிஜினல் இருக்குது, நிறைய டூப்ளிகேட்டும் இருக்குது.
ஆனால் ஒரு
வைரத்தோட நீங்கள் பலன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மோதிரமாக கைக்கு போய் சேர்ந்துடணும்.
அது இன்னொருத்தர்
அது மூலிமா அந்த பணத்தை உங்களுக்கு வந்துடணும். அப்போ அது உங்களுக்கானது கிடையாது.
பெருசாக
லாஸ் ஆகி போகிற அளவுக்கு ஐயோ நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோமே, ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கணும்னு யோசிக்காது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மாலிக் பாயை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஒரு வித்தியாசமான நல்ல கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த கேள்விக்கான பதிலை பார்த்து நீங்களும் பயனடையணும். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான கேள்வி, பெண்கள் வைரம் அணியலாமா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெண்கள் அணைய வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா வெள்ளி அணையிறாங்க, அணைஞ்சே தீரணும். வெள்ளி நீங்கள் எவ்வளோ தங்கம் இருந்தாலும் சரி, ஒரு பொருளாவது வெள்ளியில் அணையணும்.
வெள்ளியில அணிஞ்சிருக்கணும். ம்
அது ரொம்ப முக்கியமானது, புரியுதுங்களா? ரெண்டாவது தங்கம் அணைவாங்க. தங்கன்றது எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக போடுறது தான். அது இருக்கப்பட்டம் இல்லாத பட்டம் அவங்க வசதி தகுந்த மாதிரி போடுவாங்க. பிளாட்டினம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாட்டினம் கூட சில நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது வெள்ளையாக இருக்குது, கவுரிங் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு லைக் பண்ண மாட்டாங்க.
ம்
கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா வைரம் என்ற டைமண்ட்ன்ற ஒரு பொருளை பயன்படுத்தலாமா படுத்தக்கூடாதா, இதுதான் கேள்வி.
ம்
அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லலை. அதே மாதிரி அதை பயன்படுத்தினா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுங்கன்னு சொல்லலை. ஆனால் பயன்படுத்தலாமா இல்லைன்னு கேட்டால் என்ன கேட்டால் பயன்படுத்தலாம். ஆனால் அதுக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேரை வந்து வைரம் தூக்கி விட்டுரும்.
ம் ம்
சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு சின்ன குண்டுமணி நீங்கள் ஒரு இப்போ நல்லா இவ்வளோனா இவ்வளோ நல்லா அதில் நிறைய ஒரிஜினல் இருக்குது, நிறைய டூப்ளிகேட்டும் இருக்குது. புரியுதுங்களா? வைரன்றது வந்து சில கேரட் கணக்கில் கணக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
சில காஸ்ட்லியானதெல்லாம் இருக்குது, ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிலாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரிஜினல் வைரத்தை வாங்கி நீங்கள் என்ன ராசின்னு பார்த்து உங்கள் ராசிக்கு போடலாமான்னு பார்த்துட்டு அதை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி, காலை அணையிறதுக்கு முன்னாடி, ஆனால் அதை அணைஞ்சாதான் உங்களால் உணரவே முடியும். வாங்கி பீரோலையோ கபோர்ட்லேயோ லேப்டாப் மேலே வச்சு சாமி படத்தாண்ட வச்சு நீங்கள் உணர்ந்துட்டு நீங்கள் போட முடியாது. உங்களோட பிளட் சர்க்குலேஷனில் அந்த கல் படணும், உங்களோட ஸ்கின்னில் அந்த கல் படணும், புரியுதுங்களா?
ம் நம்ம அணிஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
நீங்கள் அணையணும் அணையணும் கையில் மோதிரமாக அணையணும். ஃபஸ்ட்டு வைரத்தை யூஸ் பண்ணக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மோதிரமாக அணையணும். சில பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த மூக்குத்தியில் கம்மியாக வருதுனால வாங்கி போடுவாங்க. ஆனால் ஒரு வைரத்தோட நீங்கள் பலன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மோதிரமாக அணையணும். அதுவும் ரைட் ஹேண்டில் இல்லை லெஃப்ட் ஹேண்டில் இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, அந்த விரலில் அணையணும் வைரத்தை, புரியுதுங்களா? முத்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்ட விரலில் கூட அணையலாம். ஆனால் வைரன்றது இந்த மோதிர விரலில் தான் அணையணும். அதில் அணைஞ்சி ஒரு ஒரு வாரமாக பத்து நாளும் இல்லை ஒரு மாதம் கூட அவங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு மாதம் அவங்க ஒரு வைர மோதிரம் வாங்கி போட்டு அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்கு, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, நடக்காத விஷயம்லாம் கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு, முடியாத விஷயம்லாம் முடிஞ்சிட்ருக்கு, ஓரளவுக்கு ஓகே, ஹெல்த் வைஸும் ஓகே, எந்த பாதிப்பும் இல்லைன்னா சிவனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அல்லா மேலே பாரத்தை போட்டு நீங்கள் தாராளமாக இணையலாம்.
தாராளமா அணிஞ்சுக்கலாம்.
இதே வந்து அதை போட்டு, ஏன்னா ஒரு நாளில் தெரியாது, புரியுதுங்களா? மரம் மாதிரி வளர வளர தெரியும். அந்த மாதிரி நாட்கள் ஆக ஆக தெரியும். ஒரு மாதம்ன்றது முப்பது நாள், ஒன்றும் கேட்டால் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவேன் நான்.
ம்.
ஒரு மண்டலம் தான் ஒரு விஷயத்துக்கு தெரிய வேண்டிய விஷயமே, அது நல்லதா கெட்டதான்னு.
நாற்பத்தெட்டு நாள். ஆமா.
ஸோ நாற்பத்தெட்டு நாள் இணையும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் அதை அணையுங்க. அதே நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே போட்ட ஒரு வாரத்துலேயே வந்து குடும்பத்தில் பிரிவினை, குடும்பத்தில் சண்டை, பிஸ்னஸ் லாஸு, கடன் அதிகமாக வருது, இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க பிரச்சனைகள் வருது, உடல் உபாதைகள் வருது, கண்டிஷ்ட, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்ததுனாலே இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே தயவு செஞ்சு அந்த பொருளை லாஸ் ஆனாலும் பரவாயில்ல விற்றுருங்க. இன்னொருத்தருக்கும் கொடுக்கக்கூடாது, வீட்டில் வச்சிக்கவும் கூடாது, அதை விற்றுடணும்.
ம்.
அது இன்னொருத்தன் கைக்கு போய் சேர்ந்துடணும். அது மூலிமா அந்த பணத்தை உங்களுக்கு வந்துடணும். அப்போ அது உங்களுக்கானது கிடையாது. நீங்கள் இன்னொருத்தருக்கு தானமாக கொடுத்தாலும் அது உங்களுது தான். என்ன சொல்லுவாங்க, இவர்கிட்ட வாங்கினேன், இவர்கிட்ட கொடுத்தாருன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி வீட்டில் வச்சுருந்தாலுமே அது அப்படியே தான் இருக்கும். அதை நம்ம ஒரு காசை வாங்கிட்டு கம்மி ரேட்டுக்கோ ஏதோ ஒன்று விற்றுடணும். விற்றுட்டிங்கன்னா அத்தோட உங்கள் விஷயத்தை முடிஞ்சிருச்சு. ஸோ சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு டைமண்ட் பயன்படுத்தலான்னு ஆசை இருந்ததுன்னா, நிறைய பேருக்கு என்னை கேட்டிருக்காங்க, ஆஃபீஸில் வரவங்களே கேட்பாங்க, பை கோல்டு போடுறாங்க, சில்வர் போடுறாங்க, பிளாட்டினம் போடுறாங்க, டைமண்ட் போடலாமா, போட்டால் என்னென்னா பிரச்சனைகள் வருமானு கேட்பாங்க.
ம்.
நானும் நிறைய பேர் அட்வைஸ் சொல்லுவேன், வாங்கி நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பாருங்கள், உங்களுக்கு செட் ஆயிடுச்சு, போட்டு எந்த ஒரு லாஸும் கிடையாது, நல்லா இருக்கான்னா தாராளமாக பயன்படுத்துங்க, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஆனால் அதே வந்து போட்டு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு மனசே ஒரு உங்களுக்கே தெரிஞ்சிடும், உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்டு இருக்கிறது ப்ளஸ் ஆர் மைனஸ் மாற்றங்கள் தெரிஞ்சிடும்.
ஆமா. என்ன மாற்றம் நிகழுதுன்னு நம்மளால உணர முடியும்.
அந்த மாதிரி உங்களுக்கு தப்பாக தோணிட்டு இருக்குன்னா தயவு செஞ்சு முதல்ல விற்றுட்டிங்கன்னா சிறிதுலேயே முடிச்சிடலாம். பெருசாக லாஸ் ஆகி போகிற அளவுக்கு ஐயோ நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோமே, ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கணும்னு யோசிக்காதீங்க. சின்னதாக போனால் கூட சரி, பெருசாக போகாது. ஆனால் விட்டிங்கன்னா பெருசாக லாஸ் ஆகி ஒன்றுமே இல்லாமல் நிற்கிற அளவுக்கு டைமண்ட் கொண்டு போய் விட்டுரும். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, நல்லா மாந்திரிகத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு, ஸ்டோனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு பயன்படுத்தவே மாட்டாங்க வைரக்கல். ஏன்னா சில நபருக்கு செட் ஆகும், சில நபருக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
அதனால் இதை முக்கியமான விஷயம் பார்த்து, இல்லை உங்களுக்கு டைமண்ட் போட்டே ஆகணும், ஆடலும் பாடலும் போட்டே ஆகணும் மாதிரி டைமண்ட் போட்டே ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தால் வாங்கி நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் போட்டு பார்த்து செட் ஆச்சுன்னா வச்சுக்கிங்க, வேணான்னா விற்றுருங்க. இதுதான் விஷயம்.
ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. பெண்களுக்கான மிக முக்கிய பதிவு அப்படின்னு இதை சொல்லலாம். அருமையா சொன்னீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.